Vishal Dharshika ஜோடிக்கு CC-னு பட்டப்பெயர் வச்சிருக்கிற பிக்பாஸ் பார்வையாளர்கள். ஸோ எதுக்காக அப்படிங்கிறது இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த பிக்பாஸ் ஷோவில் ஒவ்வொரு சீசன்லையுமே காதல் உருவாகிறது வழக்கமாயிடுச்சு. இந்த சீசனில் யாருக்கும் காதலே வரலையா அப்படிங்கிற மாதிரி பார்வையாளர்கள் கேட்டுட்டு வந்த நிலையில் விஷால் அண்ட் தர்ஷிகாவுக்கு இடையே பார்த்தீங்கன்னா காதல் வந்திருக்குது. பிக்பாஸ் வீட்டை உறைவிட பள்ளியாக மாற்றி டாஸ்க்கு கொடுத்தப்போ விஜய் விஷால் அண்ட் தர்ஷிகா பார்த்தீங்கன்னா ஜோடியாக ஃபார்ம் ஆனாங்க. ஆனால் அந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறமும் கூட ஜோடியாகவே அவங்க சுற்றிக்கிட்டு திரியிறாங்க. விஷால் தர்ஷிகா இடையேயானது டூப்பு காதல் அப்படிங்கிற மாதிரி பார்வையாளர்கள் நினைச்ச நிலையில் அவங்க ரெண்டு பேருமே நிஜமாவே லவ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி பிக்பாஸ் சீசன் எயிட்லேருந்து வெளியேற்றப்பட்ட ரியா பார்த்தீங்க அப்படின்னா சொல்லியிருக்கிறாங்க. விஷால் எப்போ பார்த்தாலுமே தர்ஷிகாவுடையே இருக்கிறதே பவித்ராவுக்கு பிடிக்கவே இல்லை. பவித்ராவும் தர்ஷிகாவும் நிஜத்தில் நெருங்கிய தோழிகள். ஸோ சேர்ந்தே பிக்பாஸ் வீட்டுக்கு வந்த இடத்துல அவங்களுக்கு இடையே ஒரு காதல் வந்துட்டு இப்போ ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறி இருக்குது. தர்ஷிகா கிட்ட பேசலாம்னு போனால் இந்த விஷால் எப்போ பார்த்தாலுமே அவள் பக்கத்துலேயே இருக்கான், எனக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஆர்ஜி ஆனந்த் கிட்ட புலம்புனாங்க பவித்ரா. பிக்பாஸ் வீட்டில் காதல் உருவாகாதா அப்படிங்கிற மாதிரி ஆர்வமாக காத்துட்டு இருந்த பார்வையாளர்களும் இப்போது உருவாகி இருக்கிற இந்த காதலை பார்த்து பயங்கரமாக கடுப்பாகிட்டு வராங்க. விஷால் தர்ஷிகாவுக்கு கிரிஞ்சி கப்பல் அப்படிங்கிற மாதிரியா பட்டப்பெயர் வச்சு அவங்கள சிசி கப்பல் அப்படிங்கிற மாதிரி கிண்டல் பண்ணிட்டு வராங்க. ஸோ கிரிஞ்சி கப்பல். சௌந்தர்யா பக்கத்தில் விஷால் போனால் தர்ஷிகாவுக்கு பொசசிவ்னஸ் வந்து முறைக்கிறதா கலாய்க்கிறாங்க. இதற்கிடையே சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் எபிசோட் பார்க்குற எங்களாலேயே இந்த கிரிஞ்சி ஜோடியை பார்க்க முடியலையே, அப்படி இருக்கும்போது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் லைவாக பார்க்குறவங்களுடைய நிலைமையை யோசிச்சு பார்த்தா சிரிப்பு சிரிப்பாக வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில முத்துக்குமரனை அருண் விமர்சித்த வீடியோ கூட பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்குது. முத்துக்குமரா உங்ககிட்ட பேச்சை தவிர வேற ஒன்றுமே இல்லை, பப்பா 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 அப்படிங்கிற மாதிரி அருண் பார்த்தீங்கன்னா பாபா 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 அப்படிங்கிற மாதிரி அருண் கலாய்ச்சிருப்பாரு. எனக்கு அது போதும் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் சொல்லியும் அந்த பப்பா பப்பா பப்பாவை அருண் நிறுத்தவே இல்லை. இதை தொடர்ந்து டப்பா அருண் பார்த்தீங்க அப்படின்னா இனிமே பப்பா பப்பா அருண் அப்படிங்கிற மாதிரி அன்போடு அழைக்கப்படுவார் அப்படிங்கிற மாதிரி பிக்பாஸ் பார்வையாளர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அருணை பயங்கரமாக பங்கமாக கலாய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனிவே நீங்கள் இந்த பிக்பாஸ் சீசன் எயிட் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த சீசனில் உங்களுடைய ஃபேவரட் கண்டஸ்டன்ட் யார் அண்ட் இப்போ புதுசாக உருவாக்கி இருக்கிற இந்த கிரிஞ்சி கப்பலாக இருக்கிற தர்ஷிகா அண்ட் விஷால் குறித்த உங்களுடைய கமெண்ட்ஸ். அண்ட் இப்போ ரீசெண்டாக ஒரு கோல்டு வார் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம் அப்படின்னா அருண் அண்ட் முத்துக்கும் இடையில தான் பார்த்தீங்கன்னா அடிக்கடி சண்டை வருது. இதில் மஞ்சரி அண்ட் அருணுக்கும் இடையிலையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் பொருத்தம் எட்டாம் பொருத்தமாக தான் இருக்குது. ஸோ ரெண்டு பேருக்குமே பிடிக்கவே இல்லை. அண்ட் அதே போல் இந்த வீக் வந்து தர்ஷிக் சாரி சாட்சினா வெளியேறணும் அப்படிங்கிற மாதிரி பிக்பாஸ் பார்வையாளர்கள் வேறு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ சாட்சனா வெளியேறுவாங்களா இல்லை சாட்சனாவை காப்பாற்றுறதுக்காக வேற எதனா ஒரு வைல்ட் கார்டு கண்டஸ்டண்ட்டை பலிகடாவாக யூஸ் பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.